நான் இந்த காற்று வளத்துக்கு இருக்கிறேனല്ലോ, உண்மையிலே நல்ல வாசமாக தான் இருக்கு.
எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க தம்பி.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு முறை அருமையான ஒரு சமையல் காணொளி தானே. இன்றைக்கு நாங்கள் என்ன சமைச்சு காட்ட போகிறோம்?
அன்னாசிக்காயை வச்சுக்கொண்டு அன்னாசிக்காய் கறி தான் எப்படி செய்யறோன்னு செய்து காட்ட போகிறோம்.
உண்மையிலேயுமே நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், ஆனால் இதுவரைக்கும் சாப்பிட்டதில்லை. ஆனால் இன்றைக்கு தான் நான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். இன்றைக்கு நான் வெள்ளி அரிசி சோறோட நான் இன்றைக்கு சாப்பிட்டு பார்க்க போகிறேன். உண்மையிலேயுமே எங்கள்கிட்ட அன்னாசி தோட்டம் இல்லை, ஒரு நாலஞ்சு அன்னாசி நிற்க அதில் காய் இருந்தபடியாக தான் நான் இன்றைக்கு அன்னாசி காய் கறி வைக்க விரும்பினாங்களே.
நான் ஒருக்கா சாப்பிட்டு இருக்கிறேன்.
நான் இது வரைக்கும் சாப்பிட்டதில்லை, ஆனால் இன்றைக்கு தான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். எங்களோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக வராண்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்படியே வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
இங்கே வேறு உங்களை விட கலர் கலராக பூத்துருக்கு. சீனியாஸ் வந்து சொல்லுவோம் மேனே இதை. முதல்ல எங்களை விட சுற்றி இதுதான் நிற்கும். இப்போ அரிதிலும் அரிது இந்த பூமரம்.
இப்போ குறைஞ்சிட்டுது.
எப்படி எல்லா கலர்லையும் இருக்குன்னு பாருங்க. இது ஆரஞ்சு கலர். இங்கே பாருங்க எப்படி இருக்கேன்னு. இங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் நிற்க பாருங்க, மஞ்சள் கலர். இங்கே பாருங்க செவ்வந்தியே, ஒற்றை இதழ் செவ்வந்தியே, அடுக்கு இல்லை, இது ஒற்றை இதழ். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் அன்னாசிக்காய் தான் வச்சுருக்கிறோம். கொஞ்சம் பாருங்க, இந்த அன்னாசிக்காயை வச்சு நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு அன்னாசிக்காய் கறி தான் வச்சு காட்ட போகிறோம். அதுவும் செங்காய் நிறத்த அன்னாசிக்காய். இங்கே பாருங்க, மஞ்சள் அடிச்சு கொண்டு வருது பழுக்கிறதுக்கு. இப்போ நாங்கள் இந்த முகுலை உடைச்சு எடுப்போம். உண்மையாக பிஞ்சு அன்னாசிக்காயும் எடுக்கக்கூடாது, ஆயிலும் முத்தின அன்னாசிக்காயும் எடுக்கக்கூடாது. அப்போ தான் ஒரு இடப்பருவமாக இருக்கணும், அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் இந்த அன்னாசிக்காயை சீவக முதல்ல கழுவி எடுப்போம். இப்போ இருக்கா நாங்கள் நல்ல வடிவாக கழுவி எடுப்போம். இப்போ நாங்கள் அன்னாசிக்காயை சீவி எடுப்போம். என்ன நாங்கள் இப்படியே இதை வெட்டி போட்டு சின்ன சின்ன துண்டா வெட்டி போட்டு சீவி எடுப்போம். அது இலகுவாக இருக்கும் எங்களுக்கு. இதை நாங்கள் இப்படி வெட்டி எடுப்போம் பாருங்க. இப்படி வெட்ட சுகம் இலகுவாக இருக்கும் எங்களுக்கு வெட்டி எடுக்கிறதுக்கு.
இப்படியே நாங்கள் வெட்டி எடுப்போம் முழுக்கரையும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தோலெல்லாம் நல்லபடியாக சீவி எடுத்துட்டோம் பாருங்க. சீவி எடுத்த அப்புறம் நாங்கள் ஒரு இதை கழுவுவோம். இப்போ நாங்கள் சீவி எடுத்த அன்னாசிக்காயை கறிக்களவாக வெட்டி எடுப்போம். ஆயிரம் சின்ன சின்ன துண்டாக போடுறத விட கொஞ்சம் ஒரு அளவாக பெரிய துண்டாக போட்டால் தான் நல்லா சுவையாக இருக்கும். இப்படியே நாங்கள் வெட்டி எடுப்போம். இப்போ நாங்கள் அன்னாசிக்காயெல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். கறிக்கு அளவான துண்டு துண்டாக பாருங்க. இஞ்சால இப்போ வெங்காயமும் மிளகாயும் தான் வெட்ட போகிறோம். இது எங்களோட தோட்டத்திலேருந்து பிடுங்கி எடுத்த மிளகாய். இப்போ எங்களுக்கு அடுப்பு நல்லா எரிய தொடங்கிட்டேனே. நாங்கள் சட்டியை வைப்போம். நாங்கள் மண் சட்டியிலாண்டே கறி ஆச்ச போகிறோம். வேணே எங்களுக்கு சட்டி நல்லா சூடாறிட்டு நாங்கள் தேங்காய் எண்ணெயை விடுவோம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எங்களுக்கு எண்ணெய் நல்லா சூடாகிட்டு நாங்கள் கடுகை போடுவோம். அதோட பெருஞ்சீரகம், மற்றது வெந்தயம். இப்படியே நல்லா வதங்கட்டும். இப்போ நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை போடுவோம். அதோட பச்சை மிளகாயையும் சேர்த்துக்கொள்ளுவோம். இப்படியே நல்லா கிண்டுவோம், வதங்கட்டும். இப்போ எங்களுக்கு வெங்காயம் மிளகாய் எல்லாம் வதங்கி கொண்டு வருது. இதோட நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற அன்னாசிக்காயை சேர்ப்போம். இப்படியே நல்லா கிண்டுவோம். வெங்காயம் மிளகாயெல்லாம் சேரட்டும். நாங்கள் அன்னாசிக்காய் கறிக்கு அளவான உப்பை சேர்த்து கொள்ளுவோம். உப்பு அன்னாசிக்காயில் நல்லா சேரணும். அதால் நல்ல வடிவாக அப்படி கிண்டுவோம்.
இஞ்சால பாருங்க எங்களோட கோழியையும் கோழி குஞ்சுகளையும்.
அடை வச்சு பொரிச்சதுனே.
ம். இஞ்சால பாருங்க, நாங்கள் நாற்று போட்டு பேக்கெட்டில் எடுத்து வச்சிருக்கிறோம் கமுகங்கண்டு எல்லாமே.
நடுறதுக்குண்ணே.
நடுறதுக்கு கிட்டத்தட்ட இதுக்கு ஒரு 500 கமுகங்கண்டு வேறு மேலே இருக்கிறது. எல்லாம் பேக்கெட்டில் போட்டு வச்சிருக்கிறோம். மழை பெய்ய அடுத்த தரம் நட ஒரு கொஞ்சம் ஓ, கொஞ்சம் வளரணும்.
மாரிக்கு நடுறதுக்குண்ணே.
இதா கொஞ்சம் சின்ன கண்டா இருக்குது. இதை நாங்கள் மூடி விடுவோம், அவியட்டும். எங்களுக்கு அங்கால அடுப்பில் அன்னாசிக்காய் கறி அவியுதானே, நாங்கள் இஞ்சால அன்னாசி பழம் வெட்டி சாப்பிட போகிறோம்.
அப்போ இன்றைக்கு ஒரே நேரத்தில் அன்னாசிக்காய் கறியும் பழமும்.
ம். நல்ல வாசமாக இருக்கேனே.
ம். எனக்கு பெரிய துண்டு.
அப்போ எனக்கு ரெண்டு துண்டு. சரி, சாப்பிடு.
நான் இந்த துண்டை சாப்பிட்றேன். எனக்கு இந்த துண்டு தான். இது அந்த உப்பு தண்ணி சேர்க்க தேவையில்லையோ?
உப்பு தண்ணியும் சேர்க்கணும் வேணாம், இல்லாட்டி கடிக்கும். நான் மறந்துட்டேன். இப்போ நாங்கள் உப்பு தண்ணிக்கு இந்த அன்னாசிக்காயை ஊற விடுவோம்.
ஊற விடுவோம் என்ன?
ஏன்னா கடிக்கும் இந்த இது.
ஊற விட தேவையில்ல, ஒரு நரைச்சி எடுத்து போட்டு சாப்பிட்டாலே சரி. என்ன உப்பு தண்ணி பட்டா காணும்.
அப்பா ரெடியாக நிற்கிறாரா? அப்பா தூளும் போட்டு சாப்பிடுவோமா இல்லை எப்படி சாப்பிடுவோமா? அப்போ நாங்கள் சாப்பிடுவோம் என்ன தம்பி?
ஓ.
இங்கே பாருங்க, உங்களோட வீட்டுக்கு முத்தத்தில் நிற்கிற பிலா மரம் வேணா. இது எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு. கண்டிப்பாக நாங்கள் ஒருக்கா உங்களுக்கு பிலாக்காய் கறி வச்சு காட்டுவோம். நிறைய காய் காய்ச்சிருக்கு பாருங்க. பிலாக்காய் சீசன் தான் என்ன, விதம் விதமான சைஸுகள்ல இருக்கு என்ன. இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போமே, அவிஞ்சிருக்கோண்டு. அப்பா, நல்ல ஒரு வாசம் அடிக்குது குப்பண்டு. கொஞ்சம் அவியணும் வேணே, மூடி விடுவோம், அவியட்டும். இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம் ஒருக்கா. நல்ல வாசம் அடிக்குது என்ன. இப்போ நாங்கள் இதோட தூள் தான் சேர்த்து கொள்ள போகிறோம். நாங்கள் எங்களுக்கு அளவாய் தூள் சேர்த்து கொள்கிறோம். இப்படியே நல்லா தூள் அன்னாசிக்காயில் சேரும்படி நல்ல வடிவாக கிண்டி விடுவோம். நாங்கள் இதை அப்படியே மூடி விடுவோம். மூடாட்டி தூளின் வாசம் அடிக்கும், தூள் வெக்கி அடிக்கும். அதால் ஒரு 2 நிமிஷம் மூடி விடுவோம், அவியட்டும். நாங்கள் திறந்து பார்ப்போம்.
நாங்கள் இதோட கறிவேப்பிலாம் சேர்த்து கொள்ள போகிறோம். நாங்கள் பாருங்க, நல்ல முதல் பால் எடுத்து வச்சுக்கிறோம், தேங்காய் பால் விடுவோம். இப்படியே நல்லா கிண்டுவோம். இப்படியே நாங்கள் மூடி விடுவோம். நல்லா பாலெல்லாம் கொதிச்சு வத்தட்டும் என்ன. அடுப்பை நாங்கள் நல்லா எரிப்போம், கிசு கிசண்டு எரியட்டும் அடுப்பு. நாங்கள் இஞ்சி நட்டுருக்குறோம் பாருங்க. உண்மையாக நாங்கள் கறித்தவை தான் இஞ்சி வேண்டி நாங்கள். ஆனால் இஞ்சியின் விலையை பார்த்துட்டு நாங்கள் அந்த இஞ்சியை நட்டுருக்குறோம். முளைச்சி வந்துட்டு பாருங்க.
உண்மையா உங்களுக்கு வீட்டு தேவைக்கண்டா இப்படி ரெண்டு பேக்கெட்டில் வச்சு நட்டு விட்டா சரி என்ன?
நாங்கள் முதல்ல அப்படி வச்சிருந்தோம் நாங்கள் இல்லை, எங்களோட கறி தேவைகளுக்கு வரும்.
கடையில் போய் வாங்க தேவையில்லை.
இஞ்சி சரியான விலை. இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போமே எப்படி இருக்குண்டு. வாவ், நல்ல வாசம் அடிக்குது தம்பி, ஆசையாக இருக்குது பார்க்க.
நான் இந்த காற்று வளத்துக்கு இருக்கிறேனല്ലോ, உண்மையிலே நல்ல வாசமாக தான் இருக்கு.
நான் ஒருக்கா உப்பெல்லாம் கணக்காக இருக்கணும்னு பார்க்க போகிறோம்.
பாருங்க. பாருங்க.
டேஸ்ட் பார்க்க போகிறோம். ஆமாம், செம்மையாக இருக்கு.
செமையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம். இன்றைக்கு அன்னாசிக்காயில ஒரு புடி.
கொஞ்சம் மூடி விடுவோம், கொஞ்சம் வத்தட்டும் மேனே, கொஞ்சம் வத்தணும் எங்களுக்கு. இப்போ நாங்கள் பார்ப்போம் மேனே திறந்து. கறி ரெடி எங்களுக்கு தம்பி. புறா என்ன சொல்லி வேலை இல்லை. அன்னாசிக்காய் கறி ரெடி.
அப்போ நாங்கள் இறக்குவோம் என்ன?
இறக்குவோமோ? செமையாக தான் இருக்கேனே, பார்க்க ஆசையாக கிடையாது, சாப்பிடணும் போல. வெள்ளை அரிசி சோறும் அன்னாசிக்காய் கறியும்.
வெள்ளை அரிசி சோறு எடுத்துட்டோம் நாங்கள்.
எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க தம்பி.
நல்ல வாசமாக தான் இருக்கு, நல்லா இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். வாசத்தை வச்சே சொல்கிறேன் நான்.
இல்லை, நல்லா தானே இருக்கு. ஏன்னா நான் சும்மா பார்த்தேன் நான் இல்லை. வெள்ளை சோறு, சிவத்த கறி.
சாப்பிட்டு பாப்பேன் எப்படி இருக்குண்டு. இப்போ நாங்கள் அன்னாசிக்காய் கறி ரெடி எங்களுக்கு என்ன? இப்போ சாப்பிட்டு பாப்போம் எப்படி இருக்குண்டு.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க.
இன்றைக்கு நாங்கள் பச்சை அரிசி சோறு தான், வெள்ளை அரிசி சோறு தான்.
என்ன கோழி புள்ளியாக வெளியிடும்?
அதே சாப்பாட்டுக்கு வரையணும் ஆக்கள்.
உண்மையிலே நல்லா தான் இருக்கு. அன்னாசிக்காய்ன்னு சொல்ல மாட்டீங்க சாப்பிட்டு பாருங்க.
நான் சொன்னதான் தானே சுவபாகிக்கு.
அந்த இனிப்பு தன்மையோ அப்படி எதுவுமே தெரியாது. நல்லா தான் இருக்கு. வெள்ளை அரிசி சோறுக்கு சொல்லி வேலை இல்லை.
கோழி பிள்ளை ரெட்டி பார்க்குறார்.
உங்களை தருவன் பிறகு போங்க அங்கால. நான் இணைச்சு கூட பார்க்கல இந்த அளவுக்கு இருக்க மாட்டேன். ஏன்னா இன்றைக்கு தான் முதல் முதலாக சாப்பிட்றேன். நல்லா தான் இருக்கு. நீங்களும் உங்களோட வீட்டில் அன்னாசிக்காய் இருந்தா இப்படி செய்து சாப்பிட்டு பார்க்கலாம். இலகுவான முறை என்ன?
அன்னாசிக்காய் அந்த மற்ற அந்த சபைகளுக்கெல்லாம் எடுக்கிற வேலை, சபைகளில் கறிகள், இப்போ சாமத்திய வீடு, கல்யாண வீடுகள் அப்படி.
எங்களுடைய இரவு சாப்பாடுன்றபடியா பரவாயில்லையா?
நல்லா இருக்கு. என்ன தம்பி சாப்பிட்ற பார்க்க தெரியுது.
சொல்லி வேலை இல்லை. இப்போ எங்களுக்கு பொழுதுபடுதானே?
இருண்டு கொண்டு வருது.
அப்போ நாங்கள் இந்த காணொலியை இதோட முடிச்சுக்கொள்வோம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.
நன்றி, பாய் பாய்.